கேவின் அப்படிங்கிற பையன்கிட்ட இதோ இந்த குதிரைகள் இருந்துச்சு. இந்த படங்கள்ல இருக்கக்கூடிய குதிரைகளோட எண்ணிக்கை கேவின் கிட்ட உள்ளவற்றை விட குறைவானதா, அதிகமானதா, இல்லனா சரிசமமானதா? இப்போ கேவின் கிட்ட எத்தனை குதிரைகள் இருக்குது அப்படின்னு பார்த்துடுவோம். அவன்கிட்ட ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு குதிரைகள் இருக்குது. சரி, இத நாம நினைவுல வச்சுக்குவோம். இப்ப நாம இங்க இருக்கக்கூடிய இந்த குதிரைகளோட எண்ணிக்கைய கேவினோட ஆறு குதிரைகளோட ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த படத்தை எடுத்துக்குவோம். இதுல இருக்கக்கூடிய குதிரைகள் ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு குதிரைகள். இது கேவின் கிட்ட இருக்கக்கூடிய குதிரைகளோட எண்ணிக்கைக்கு சமமா இருக்குது. விஷயம் என்னன்னா இது கொஞ்சம் வேற விதமா நிறுத்தப்பட்டு இருக்குது. அதனால இத அப்படியே நாம எடுத்து சரிசமம்னு சொல்லப்படுற சேம் ஆஸ் அப்படிங்கிற கட்டத்துக்குள்ள போட்டுடுவோம். இப்போ இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல இருக்கிறது ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு குதிரைகள். ஆக இது கேவினோட ஆறு குதிரைகளை விட குறைஞ்ச எண்ணிக்கை இல்லையா? அஞ்சுங்கிறது ஆறை விட குறைஞ்சது தானே. அடுத்தது இத பார்க்கும்போதே இது ஆறை விட அதிகமா இருக்கிறது தெரியுது. இருந்தாலும் எண்ணி பார்த்துடுவோம். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அப்புறம் அதே மாதிரி இன்னொரு வரிசை அப்படின்னா மொத்தமா பத்து. ஒருவேளை உங்களுக்கு என்னன்னு தோணுச்சுன்னா ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பத்து ஆறை விட அதிகம் அப்படிங்கிறதுனால இத அதிகம் அப்படிங்கிற கட்டத்துக்குள்ள நகர்த்திடுவோம். இப்போ இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க ஒரு நாலு, அப்புறம் இங்க ஒரு நாலு இருக்குது. அப்படின்னா மொத்தமா எட்டு இருக்குது. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இது நிச்சயமா மேல இருக்கக்கூடிய ஆறை விட அதிகம். அதனால அதிகம் அப்படிங்கிற கட்டத்துக்குள்ள இத போட்டுடுவோம். அப்புறம் கடைசியா இங்க இருக்கிறது ஒன்னு, ரெண்டு, மூணு, நான்கு குதிரைகள். நாலுங்கிறது ஆறை விட குறைவு தானே. அதனால இத நாம குறைவு அப்படிங்கிற கட்டத்துக்குள்ள நகர்த்திடுவோம். ஆ, இப்படித்தான். சரி, இப்ப நாம விடைய சரி பார்க்கலாமா? ஆ, சரியா தான் செஞ்சிருக்கோம்.